Hi guys, welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். கத்தாரில் வந்து இப்போது செம்ம ஹாட்டாக இருக்குது, பயங்கர ஹாட்டாக இருக்குது. 45 டிகிரி செல்சியஸில் வெயில் வந்து வெளுத்து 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 வாங்குதுங்க. இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இருக்கு பாருங்க சாக்லேட்டு. ஸோ இந்த சாக்லேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த மேலே வந்து இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் கொஞ்சம் வந்து பிஞ்சிருச்சு போல். அதுக்கப்புறம் வந்து இது கொஞ்சம் லூஸாகவும் இருக்குது போல். இந்த ரிப்பன் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டு இது வந்து ஒரு கவரில் வச்சு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது luxury flower shop. So luxury flower ஷாப்பில் வந்து ஃப்ளவர் மட்டும் கிடையாது, இந்த சாக்லேட்னு வச்சுருக்காங்க. இப்போ அங்கே தான் வந்திருக்கிறேன். இது வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, எங்கேயோ இருந்து வந்ததை அதை திருப்பி ரீமேக் பண்ணுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்கனாக்கா எப்படி நான் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு, அவங்க ஆர்டர் பண்ணாலுமே நான் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. அப்படி இல்லை அப்படின்னாக்கா இங்கே ஏதாவது டெலிவரி பண்ணியிருப்பாங்க. எது எப்படியோ இது வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல கைஸ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி சாக்லேட்டை நம்ம வாங்கிட்டு வந்து அதான் வந்து உள்ளாக்க இருந்து எந்த பீஸையுமே எடுத்துடாமல் கொள்ளாமல் நாம் கரெக்டாக எடுத்து வச்சு விட்டோம்னாக்கா, ஒரு வேளை இந்த மாதிரி இந்த மேலே ஒட்டியிருக்காங்க இல்லையா அந்த பிளாஸ்டிக்கு, இந்த பிளாஸ்டிக் எதுவும் வந்து விட்டுருந்துச்சு பிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா எந்த கடையில் வாங்குறோமோ அதே கடையில் கொடுத்து திருப்பி ரீமேக் பண்ணிக்கலாம். நம்ம சார்ஜ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது வரைக்கும் நான் போயிருக்கிறேன், சார்ஜ் பண்ணலை. ஆனால் இப்போ நான் போகிறதுல வந்து சார்ஜ் கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியலை. அது போக பேக்கில் வச்சு வேறு வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அந்த பேக்கையும் வாங்கிட்டு வரணும். நான் இப்போ இந்த லக்ஸரி ஃப்ளவர் சாக்லேட்ஸுக்கு தான் நான் நிற்கிறேன். அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுற மாதிரி இருக்கேன் உங்களுக்கு. இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் லக்ஸரி, சரிங்களா? லக்ஸரி ஃப்ளவர் சாக்லேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ நான் இந்த இதை எடுத்துக்கிட்டு இப்போ உள்ளே போகணும் கைஸ். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அப்படியே ஹார்ட் ஷேப்பில் செம்மையாக வச்சு கொடுத்துருக்காங்கல்ல. இந்த சாக்லேட்டை வந்து நம்ம ரொம்ப நேரம் வெயிலில் வைக்கக்கூடாது, வைக்கவும் முடியாது. வச்சோம் அப்படின்னாக்கா மெல்ட் ஆயிரும். இப்போ நான் வெளியில் எடுத்துருக்கேன்ல, வெளியில் எடுக்கும்போதே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து மெல்ட் ஆகக்கூடிய அந்த இதை வந்து அப்படியே போயிடும், சரிங்களா? எடுத்துக்கிட்டு அப்படியே போவோம் கைஸ். கைஸ், நம்ம வண்டி அங்கே நிற்கிது. இப்போ நான் உள்ளே நிற்கிறேன். இப்போ பாருங்கள், சோஃபா பாருங்கள், வந்து உட்கார்றவங்களுக்கு எப்படி வந்து கொடுத்துருக்காங்க சோஃபா, நல்லா இருக்குதுல்ல. இதான் அந்த லக்ஸரி. இங்கே எல்லாமே ஒரிஜினல் பூவாக தாங்க இருக்குது. மனம் அவ்வளோ மனமாக இருக்குது.
இது ஒரிஜினலா? ஒரிஜினல் தான் கைஸ். உள்ளது எல்லாமே இல்லை. ஒரு டப்பா 150 ரியாலாங்க இந்த இது. என்னங்க இது? இது 300 ரியாலாம். ஏன் 300 ரியாலாங்க இது? அப்படி என்னப்பா இருக்குது இதில்? இது 350 ரியாலாமா. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வேறு லெவலில் இருக்குது. அந்த லைட்டு வேறு லைட்டு வந்து அங்கே செவத்தில் மாட்டியிருக்காங்க. இப்போ நம்ம அங்கே வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே அவங்கள்ட்ட இது பண்ண சொல்லியிருக்குது. அவங்க பண்ண போயிட்டாங்க. இது ஃபுல்லாமே வந்து சாக்லேட்ஸோடைய ஷோ பார்க்குறதுக்குரிய அந்த இது. இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் வந்து நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அப்போக இந்த மாதிரி நீங்கள் ட்ரே கொண்டு வந்தாலும் அந்த மாதிரி ட்ரேலையும் வச்சு கொடுப்பாங்க போல். ஒவ்வொரு இது ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இங்கே எவ்வளோ ப்ரைஸில் இருக்குது பார்ப்போமா? இது வந்து 850 ரியாலாமா. இது வந்து 2, 2.5, 3 கிலோவுக்கு 200 கிராம் கம்மி. அது 700 ரியாலு. இந்த இப்போ நம்ம கொண்டு வந்தது இந்த மாடலில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாடலை வந்து இந்த மாதிரி ஆக்கி கொண்டு போகணும். இப்போ இந்த இருக்கு பாருங்க, எப்படி வச்சு செஞ்சு கொடுப்பாங்க இப்போ. சாக்லேட் எவ்வளோன்னு பார்த்துருவோமா? இது 450 ரியால் கைஸ். எத்தனை கிலோன்னா 1.5 கிலோ சாக்லேட் 450 ரியால் இது. அப்படி சோஃபாவில் வந்து அப்படி ரெட்டினகாலை போட்டு உட்கார்ற ஒரு சுகமே ஒரு தனி சுகந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் வந்து சோஃபா வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மெத்து மெத்துன்னு கிடையாது. ஸ்பாஞ்சு வந்து அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் லைட்டாக கல் கணக்காக தான் இருக்குது. ஓகே, வந்திருக்கிறவங்களுக்கு எவ்வளவு, அதாவது பேர்லேயே எவ்வளவு லக்ஸரின்னு இருக்குது. ஸோ அப்போ உள்ளாக்கையும் அந்த மாதிரி வச்சுக்கிறனால அதுதான் வந்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க போல். நல்லா இருக்குது உட்கார்றது. சும்மா ராஜாதி ராஜா, ராஜ கம்பீர, ராஜ மார்த்தாண்ட, ராஜ குல திலகர் அப்படிங்கிற மாதிரியா இருக்குல்ல. ஏதாவது ஒரு வார்த்தை மிஸ்டேக் இருந்துச்சுனாக்கா கமெண்டில் பண்ணுங்க, இதை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு. கைஸ், இப்போ நமக்கு வந்து அவர் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டார். இங்கே எப்பயுமே வந்து இந்த இருக்கு பாருங்கள், இங்கே அது இந்த இல்லையா, அது இல்லையே, ஒரு பேக் ஒன்று கொடுப்பாங்க, கேரி பேக் மாதிரியா. அந்த கேரி பேக்கு கேட்டால் அந்த கேரி பேக்கு இல்லையாம்மா. என்ன நடக்க போகுதோ தெரியலை. இல்லையே, எப்படி கேரி பேக் வச்சுருப்பாங்களே இங்கே கேரி பேக் இல்லைன்னு சொல்கிறாங்க. கைஸ், இங்கே வந்து அந்த ப்ரைஸோடைய லிஸ்டெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள்.
இப்போ அவர் தூக்கிட்டு வருவார், பார்ப்போம். இல்லை, பேக் கொடுப்பாங்க, இவர் பேக் இல்லைன்னு சொல்கிறாரு. என்னன்னு ஒன்றும் புரியலை. மேலே உள்ள அந்த சீலிங்கை பாருங்கள். சீலிங் அப்படியே சும்மா கோல்டு மாதிரியே செஞ்சு அதில் லைட்டு, அதுவும் வந்து அந்த எல்லோ லைட்டு எல்லாம் போட்டு செம்மையாக ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்களா. ஓ बस ऐसा है।
बस ऐसे।
अच्छा, ஓகே கைஸ், இப்போ நான் அந்த சாக்லேட் ஷாப்புக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். அப்புறம் சரி தோட்டத்தில் போய் தண்ணி விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், தோட்டத்துக்கு போனேங்க. போகும்போது பாய் அங்கேருந்து பாயே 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 பாயேன்னு பாய் விற்கிற மாதிரி கத்திட்டு வந்தார். என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். உங்ககிட்ட 3500 ரியால் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட 3500 ரியால் கொடுத்துருந்தாங்க. அதை இப்போ நான் எடுத்துக்கிட்டு இப்போ நான் எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெட்ரோல் டாப்அப் பண்ண போகிறேன். அதாவது வண்டிக்கு பெட்ரோல் போடணும் இல்லையா, அதுக்கு வந்து டாப்அப் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற உக்கோத்துக்கு போயிட்டு டாப்அப் பண்ணிட்டு வரணும். 3500 ரியாலு கைஸ். மொத்தம் வந்து எத்தனை வண்டினாக்கா 5 வண்டிக்கு 3500 ரியாலு. 3500 இன்ட்டு 23 போட்டு பார்த்துக்கோங்க எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் இந்த இது. 5 வண்டிக்கு 3500ன்னு சொல்லும்போது இதுக்கு ரொம்ப கம்மி. சில வீட்லலாம் 15 நாளைக்கு ஒரு தடவை இப்படி போய்கிட்டு இருக்கேன். இப்போ என்னென்னா அந்த மன்சூரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மன்சூரை பார்க்குறதுக்கு இப்போ வந்திருக்குது. பார்ப்போம் மன்சூரை. அவரை அப்படியே ஏற்றிக்கிட்டு போயிட்டு ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து போகிறது. அங்கே வந்து மன்சூர் இப்போ வர்றாரு, வராங்க தான் வர்றாரா. இவர் தான் மன்சூர். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. விசா சம்மந்தப்பட்ட இதுகள்லாம் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கிளியர் பண்ணி கொடுப்பாப்புல அவங்க. எல்லாம் இது இருக்குது. கேளுங்க. நான் வந்து அவருடைய நம்பரை நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், சரிங்களா? மன்சூர், இப்போ என்ன மாதிரி விசா இப்போ இதெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது?
கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆலமல் ஜதீத். எங்கே ஆலமல் ஜதீதுக்கு வந்திருக்கிறேன். அங்கே வந்து என்னென்ன வாங்க வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, இந்த இருக்கு பாருங்க வெள்ளை கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் இந்த பட்டை.
সাদা ভিতরে
எக் பீஸ்
লাল
இருக்கிற பட்டை. இது வந்து எங்கேருந்து வருதுனாக்கா சைனாலேருந்து வரும்.
দাম বেশি জিনিস ভালো।
இந்த பட்டையெல்லாம் வந்து பெரிய பெரிய பட்டை.
20 টাকা।
சூக் வாக்கிஃபில் வந்து நாங்கள் வந்து வாங்குவோம். இதை வருஷம் வருஷம் வந்து எங்கள் முதலாளி வந்து இங்கே வந்து வாங்க சொல்லுவாங்க. அதான் வந்து வாங்க வந்திருக்கிறேன். இது ஒரு இது மட்டும் கிடையாது, மொத்தம் இதில் வந்து 4 பாக்கெட் வந்துருக்கு. சரிங்களா? இது எல்லாமே எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மசாலா மேக் பண்ணுவாங்க. மசாலா, மஜ்பூஸ் மசாலா, மீன் மசாலா, அதுக்கப்புறம் வந்து மீன் பொரியல் மசாலா, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து பண்ணுறதுக்கு இந்த கடையில் வந்து வாங்குவாங்க. இந்த கடை பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆலமல் ஜதீத்.
হ্যাঁ, আপনি বাইরে কোন?
சரிங்களா? ஸோ நீங்கள் சூக் வாக்கிஃபுக்கு வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து வாங்க.
আপনি বাইরে কোন?
பட்டு சூக் வாக்கிஃபில் வந்து எவ்வளோ ரேட்டு, என்ன மாதிரி ரேட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்தாரில் உள்ளவங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறது கத்தாரில் உள்ளவங்களுக்கு. அதுக்காக இந்தியாவில் இருந்துக்கிட்டுலாம் வந்து நாங்கள் இந்தியாவில் இருக்கிறோம், சூக் வாக்கிஃபுக்கு எங்கிட்டு வர்றது அப்படிலாம் வந்து கேட்காதீங்க. கத்தாரில் உள்ளவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்கனாக்கா ஸோ இங்கே உள்ள கடைகள், இங்கே உள்ள விலைகள், இதெல்லாம் வந்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு யூஸ் ஆகும்.
अन्ना अंडा 380 अंडा, 380 अंडा।
எத்தனை? 380, 380 ரியால். ஸோ இது हमारा भाई है, आलम अल जदीद है। किधर है दुकान है?
सुक वाकिफ।
सूक वाकिफ है। कितना नंबर है?
15 नंबर दुकान, 15 नंबर।
15 15।
15।
आपका नाम?
मेरा नाम मोहम्मद।
आपका नाम मोहम्मद, फ्रॉम वेयर?
नेपाल।
नेपाल।
आइबा।
और बंगाल अच्छा बात करता है।
मुश्किल है, हम बंगाली के साथ 15 साल काम किया, मालूम है?
हाँ।
इसीलिए ईरानी के साथ 10 साल से काम करते हैं।
हाँ, अरबी भी अच्छा भी बात करते हैं।
ईरानी, बंगाली, हिंदी, उर्दू, नेपाली सब चलेगा।
सब चलेगा। हाँ।
थोड़ा थोड़ा तमिल भी चलेगा।
हाँ, தமிழ் தெரியுமா?
हाँ?
தமிழ் தெரியுமா?
थोड़ा थोड़ा, 1 2 3 4 5 6 चलेगा।
பார்த்தீங்களா? 1 2 3 4 5, அவனுக்கு ஏதோ நம்பர் மட்டும் தான் தெரியுது போல். ஓகே, இப்போ நம்ம வந்து 380 ரியால் கொடுத்து நமக்கு வாங்கணும். மொத்தம் வந்து எத்தனை கிலோனாக்கா 6,
हाँ, तेजपत्ता दे, तेजपत्ता।
16. 16, மொத்தம் 20 கிலோங்க.
असली बंगाली आज लग रहा है।
எப்படி தூக்கிட்டு போக போகிறேன்னா தெரியல, பார்ப்போம். ஏஸ், இப்போ நான் வந்து கடைக்கு வெளியில் வந்துட்டேன். இந்த கடையோடைய போர்டை வந்து நான் காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அந்த கடையோடைய போர்டு. <clears throat> சரிங்களா? ஆலமல் ஜதீத். இங்கே எல்லா விதமான இதுகளும் இங்கே வச்சுருப்பாங்க. குங்குமப்பூவில் இருந்து, ஏலக்காயிலேருந்து, கிராம்புலேருந்து, பட்டையிலேருந்து, லவங்கத்துலேருந்து எல்லாமே இருக்குது. இந்த அடுத்து ஃபோன் வருதுல்ல, கரெக்டாக அடிக்கிறாங்கல்ல.
ஹலோ மாமா. ஓகே மாமா, பாய் பையா.
ऑर्गेनिक वो खाए वाला है, वो वाला शीशा वाला।
कितना हो गया जी மாமா? बात कर।
ना मामा।
இங்கே பாருங்க, ஆமை குஞ்சு இருக்கு பாருங்க. எல்லாம் தூங்குதுங்க. நைட் ஆயிடுச்சுல, ஆமாம், அதுவும் தூங்கணும்ல. அப்படியே பாலிஷ் பண்ண மாதிரி இருக்குது பாருங்களேன். பாருங்க, மண்டை எப்படி வச்சுக்கிட்டு தூங்குதுன்னு. சரி ஓகே, பேச்சு வாக்கில் நம்ம ஃபுட்டை மறந்துடாமல் ஃபுட்டை எடுத்துகிட்டு போகணும். இப்போது நம்ம வீட்டில் 500 ரியால் கொடுத்தாங்க. ஜாமான்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 400 சில்லறை கிட்ட வந்துருச்சு. இப்போது சுக்ரியா பாய். இப்போ இங்கே வேலை பார்க்குறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்கள இப்போ வந்து கூட்டிகிட்டு போகணும். அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ அவங்களுக்கு எப்படியும் 20-30 ரியால் கொடுக்கணும். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியலைங்க. சரி பார்ப்போம். கோழி இதெல்லாம் வச்சுருக்காங்க, நாட்டுக்கோழி, சேவல், புறா இதெல்லாம் வச்சுருக்காங்க, நிறையா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், லவ் பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ். இங்கே இந்த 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 இவங்களுக்கு தான் சாப்பாடு வாங்கினது கோக்டைலுக்கு. இதெல்லாம் புதுசாக இருக்குதுங்க நமக்கு. இந்த அந்த இது ஐயோ பேரெல்லாம் தெரிய மாட்டேங்குது நமக்கு. அதான் வந்தோம் பார்த்தோம். அடே இங்கே பாரு பச்சோந்தியை, இங்கே பாருங்க பச்சோந்தியை. சில பச்சை வந்து பச்சையாக இருக்குது, சில பச்சை வந்து அந்த கூண்டுக்கு தகுந்தாப்புல நிறம் மாறி இருக்கு. சரி கேஸ், நமக்கு ஆலமல் ஜெதி இது இந்த இதுக்குள்ள தான் இருக்குது. பட் இருந்தாலும் இதில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம், சரிங்களா? இதாக இருக்குது மேலே. அது ஒரிஜினல் கிடையாது, சும்மா அந்த இதுக்காக வேண்டி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே தான் வச்சுருப்பாங்க. அந்த கிளி உள்ளக்க இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த உள்ளக்க இருக்குது. ஆப்பிரிக்கன் பேரட், ஆப்பிரிக்கன் இதாக கற்றுட்டு வருங்க. அதெல்லாம் 18,000 ரியால், 20,000 ரியால், 25,000 ரியாலில் இருந்து இருக்கு. அங்கே பாருங்க அந்த இது. 1 2 3 இருக்குதுங்க.
இவருக்கு தூக்கம் வந்துருச்சு போல, சொக்கி சொக்கி விழுகிறாரு. உங்களுக்கு மட்டும் எவ்வளோ பெரிய கூடுன்னு பாருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆமாவா? ஓ, உங்களுக்கு தமிழ் தெரியுமா? உங்களுக்கு தமிழ் தெரியுமா சார்? இது சிவப்பு, இது வந்து எல்லோ, இது ப்ளூவு, கீழேயும் அதே கலரில் தான் இருக்குது. நீ என்ன அங்கே போய் எடுத்துக்கிட்டு இருக்க, என்னைய கொஞ்சம் எடுறா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து கூப்பிடுது பாருங்களேன். சரி, ஓகே, போயிட்டு வரேன். சூக்கு வக்கஃபுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:10 ஆகுது. நானும் அஜீஸ் பாயும் உட்காந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வெளியில் வந்து சரியான புழுக்கமாக புழுங்கிக்கிட்டு இருக்குது. ருத்துப்பா ஸ்டார்ட் ஆயிருச்சு. சரிங்களா? ருத்துப்பா அப்படின்னாக்கா புழுக்கம். ஓகேம்மா சோமா? ஆ, ஓட்டம் கழிஞ்சு வந்தா
அப்புறம் வந்தான்.
എന്താ വിശേഷങ്ങൾ? സുഖമല്ലേ? 12 மணிக்கு ஓட்டங்களையும். ஆ ச அண்ணனா நான் கண்டு 1:30 மணிக்கு வந்து முஷ்கில். ஸோ கைஸ், அப்படி தான் வந்து இங்கே வந்து வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்குது. ஆ, ஓகே ஓகே. இந்த அங்கே ஆலமல் ஜதீதுக்கு போனோம் இல்லையா? போகும்போது நம்ம அந்த ஸ்வீதா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சாம்பிராணி போடும்போது பிளாக் கலரில் நம்ம கருஞ்சீரகம் இருக்குது இல்லையா, அந்த கருஞ்சீரகம் மாதிரி அது கூட பனங்கல்கட்டு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி ஏதோ ஒரு கம்மு மாதிரி வச்சு இது பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு அரை கிலோ, அதுக்கப்புறம் 3 கிலோ நக்கி நக்கி அப்படின்னாக்கா வெள்ளை கொண்ட கடலை, அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். கடைசியில் எனக்கு இந்த ஸ்வீதாங்கிற பேரே எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் முதலாளிம்மா கேட்டாங்க, எங்கே அந்த இது வெறும் வெள்ளை கொண்ட கடலை மட்டும் கொடுத்துட்டு போகிற அப்படின்னு. தெரியலையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க கீஸில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு வந்து அரிசி மூடை எல்லாத்தையும் இறக்கி கொடுத்துட்டு அப்படியே வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டேன். சாப்பாடு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் இல்லை. ஏதோ வந்து குப்பூசை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போயே நான் வந்து விளாக முடிக்க வரைய நேரம் வந்துருச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி காலையில் நேரத்தோட எந்திரிக்கணும் கைஸ். காலையில் நேரத்தோட எந்திரிச்சு வண்டி கிண்டிலாம் கழுவிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்குன்னு. சரி, ஓகே, இன்னொரு விளாகில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சைது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Bye bye, good night, thank you for வாட்சிங்.